அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: إنها ساعة مستقرا ومقاما. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவிற்கு உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய கருணையால் இருபத்தி ஓராவது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுது அமர்ந்திருக்கிறோம். இருபத்தி ஒன்றாவது நோன்பையும் வைப்பதற்காக வேண்டி தயாராக இருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய தொழுகையையும் வைக்கக்கூடிய நோன்புகளையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். மீதமுள்ள நாட்களிலும் இந்த தொழுகையையும் கியாமுல்லைல் தொழுகையையும் பெருநாள் தொழுகையையும் மீதமுள்ள நோன்புகளையும் வைக்கக்கூடிய வாய்ப்பையெல்லாம் அல்லாஹ் உடல் சுகத்தையும் சேர்த்து தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் கியாமுல்லைல் இரவு நேர தொழுகை சரியாக இரண்டு முப்பது மணிக்கெல்லாம் ஆரம்பிக்கப்படும். தொழுகை முடிந்தவுடன் சஹருடைய உணவு வழங்கப்படும். அதனால் பயான் முடிந்து சீரணி சாப்பிட்டவுடன் உடனே நீங்கள் சென்று விடுங்கள். அப்போதுதான் அந்த தொழுகையில் நாம் கலந்து கொள்ளக்கூடிய விழிப்பு ஏற்படும். வீணான முறையிலே இங்கேயும் பேச வேண்டாம், வீட்டிலேயும் போய் பேசாமல் தூங்கி விடுங்கள். ஏனென்றால் இந்த தொழுகையை பொறுத்தவரை கொஞ்ச நேரம் உறங்கி விட்டு தொழுவதுதான் இந்த தொழுகைக்கு சிறப்பு. இதே போன்றுதான் தஹஜ்ஜத்துடைய தொழுகையும். இரவு நேர தொழுகை என்பதும் அந்த தஹஜ்ஜத்தோடு சேர்ந்ததுதான். தூங்காமல் விழித்திருந்தே தொழுவது மக்ரூஹ் தஹ்ரீம். அதனால் நமக்கு முக்கியமானது தொழுகைதான். அதனால் அந்த தொழுகைக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் தயாராகிக் கொள்ளுங்கள். அடுத்து தாய்மார்கள், நம்மை பொறுத்தவரை பேசாமல் உட்கார்ந்து எதுவும் பேசுகிறதில்ல, பயான கேட்குறோம்.
நான் தாய்மார்களிடத்திலிருந்தால் ஒவ்வொரு நாளும் ஏதாவது குறைபாடுகள் வந்து கொண்டே இருக்கிறது. பிள்ளைகளை வைத்துக்கொண்டு அந்த பிள்ளைகளை பக்கத்திலேயே வைத்து அவர்கள் இந்த பயானை கேட்ப கேட்பதில்லை. கேட்பவர்களுக்கும் இடையூறாக இருந்து அவர்கள் செய்த நன்மைகளை அளித்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அன்போடு நாம் கேட்டுக்கொள்கிறோம், உங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சம் பக்கத்திலேயே அமர வைத்துக் கொள்ளுங்கள். பயான் கேட்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களையும் கெடுக்காதீர்கள். ஏன்னா நன்மையும் உங்களுக்கு குறைவு ஏற்படுகிறது, பாவமும் உங்களை சேர்கிறது. வேண்டாம். இத்துக்கும் மினன்னார் கடைசி பத்து நாட்கள், இந்த கடைசி பத்து நாட்களிலே நரகத்தினுடைய நிலைமையை பற்றி, அதனுடைய அந்த கருத்துக்களை பற்றி நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் உண்மையிலேயே மிக கடுமையானது. அதனால் நாம் பாவம் செய்ய செய்ய நரகத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் பொருள். வேண்டாம், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இந்த இத்துக்கும் மினன்னார் நரகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னஹா சாத் முஸ்தகர்ரம் வ முகாமா, வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் மிக மிக ஒரு கெட்ட இடம் அந்த நரகம்தான். ஒன்றுமே நாம் செய்ய முடியாது, மிக மிக மோசமான இடம். அதனால்தான் நான் இதே ரமலானில் ஒரு தராவியில் சொன்னேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் சென்றபோது அதிகமான பெண்களைத்தான் நரகத்திலே பார்த்தார்கள் என்று. இப்போ நாம் எந்த பெண்கள் வேண்டுமானாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லிற்கு கட்டுப்படட்டும். நம்முடைய பெண்கள், நம்ம ஊருடைய பெண்கள் அந்த சொல்லுக்கு கட்டுப்படாத வண்ணமாக, அதாவது அந்த சொல்லிற்கு தோதாக இருந்து விடாமல் தயவு செய்து நீங்கள் பேசாமல் இருந்தால் போதும், வேறு ஒன்றுமே இல்லை. பேசாமல் இருந்தாலே, பிள்ளைகளை கொஞ்சம் பக்கத்திலே வைத்து கொண்டாலே மற்றவர்கள் கேட்பார்கள். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜிற்கு சென்றபோது மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தார்கள். அல்லாஹ் சில வானவர்களுக்கு சில பொறுப்புகளை தந்திருக்கிறான். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உயிர் வாங்குறதுக்கு அல்லாஹ் சொன்ன உடனே அவங்க வாங்கிடுவாங்க. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எல்லாருடைய உயிரும் அவங்களுடைய கையில இருக்கு. பிடிச்சி இழுத்தா உடனே வந்துடும். அமெரிக்காவில் ஒருத்தர் சைக்கிளில் போயிட்டு இருக்கிறார், அல்லாஹ் சொல்றான் அவருடைய உயிரை வாங்கணும். எந்த ஒரு தாமதம், ஒரு நொடி பொழுது கூட இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொன்ன உடனே உடனே செய்யணும். உடனே அவங்க உயிரை வாங்குவாங்க. சைக்கிள்லேருந்து கீழே வருவார், போய் பார்த்தா உயிர் இருக்காது. அதுக்கு பல காரணங்கள் சொல்லுவாங்க. சைக்கிள்லேருந்து கீழே விழுந்தார், ஹார்ட் அட்டாக்கு. அல்லாஹ்வுடைய உத்தரவை இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சுட்டாங்க. சாப்பாடு நல்ல பிரியாணி அல்லது மந்தி முத முத எடுத்து வைக்க போகிறோம். அல்லாஹ்வுடைய உத்தரவு இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உடனே வாங்கிட்டாரு. வாய்க்கு கொண்டு போகல, அதனுடைய ருசியை சுவைக்க முடியலை, அந்த சந்தோஷத்தை பகிர முடியலை, உயிர் வாங்கப்படுது. அல்லாஹ்வுடைய உத்தரவை அவர் செஞ்சார். அதே போன்று மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஒவ்வொரு பொறுப்பை கொடுத்துருக்குறான். எங்கே மழை இறக்கணுமோ அங்கே அல்லாஹ் சொல்லுவான், இந்த இடத்துல போய் மழை இறக்கணும். அவங்களுக்கு அதுதான் வேலை. நம்ம சொல்லுவோம், குத்தாலத்தில் பேஞ்சு என்னங்க சரியான மழையாக இருக்குது, இங்கே வந்த ஒரு ஈரம் கூட காணலையே, அல்லாஹ்வுடைய உத்தரவு அங்கே இறக்க சொல்லி. அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. காற்று எங்கெங்கோ காற்று அடித்தது, ஆனால் இங்கே காற்றே இல்லையே. பாவம், காற்று அடித்து நாகப்பட்டினமெல்லாம் மரங்கிரமெல்லாம் கீழே விழுந்துருச்சு சொல்கிறோம். ஆனால் என்ன இங்கே மாயத்தில் காற்றே கிடையாது, சுத்தமாக இல்லை. அல்லாஹ்வுடைய உத்தரவு அந்த வானவர் அதை செஞ்சிட்டார். அதனால யாரும் வானவர்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு செய்யக்கூடியவர்கள். இப்போ மேராஜிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்ற போது மீகா அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க, ரொம்ப ஒரு சோகத்தோடு இருக்கார், ரொம்ப சோகமாக இருக்கிறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிற்கு போன போது ஒவ்வொன்றையும் சந்தேகமானதெல்லாம் கேட்டாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத். ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியும், வானவர்களுடைய தலைவர், அல்லாஹ் சொன்னதை வஹி கொண்டு வரக்கூடியவர், நபிமார்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர், இந்த குர்ஆனை கொண்டு வந்ததும் அவர்கள்தான். இப்போ அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் அழைச்சிட்டு போகிறாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவை அழைச்சிட்டு வர சொல்லி. இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல கேட்குறாங்க, ஜிப்ரீல என்ன அந்த மீகாயில் ரொம்ப சோகமாக இருக்கிற, சிரிக்கவே காணாங்கிறான், கொஞ்ச நாச்சும் முகத்தில் சிரிப்பு வரணுமே. சில பேர் நம்ம சந்தோஷமாக இருப்போம், அவங்களுடைய முகத்தை பார்த்தோம்னா நம்மளுக்கும் அந்த வருத்தம் வந்துடும். இவ்வளவு சோகமாக இருப்பாங்க, என்ன சோகத்தில் இருக்கான்னு தெரியலை. சிலரை பார்த்தோம்னா சந்தோஷம் வரும் நம்மளுக்கு, அவங்களுடைய முக மலர்ச்சியை பார்த்தோம்னா நம்மளுடைய கவலையெல்லாம் மறந்துடும். ஆஹா சந்தோஷமா இருக்காரு, அவர்கிட்ட பேசுவோம். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்படி சிரிக்காமல் இருக்கிறாரே, என்ன காரணம் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யாரை சொல்லலாம், இந்த நரகம் எப்போ படைக்கப்பட்டதோ அல்லாஹ்வால அப்ப இருந்து இப்படித்தான் இருக்கிறார் அவர். நரகம் படைக்கப்பட்டதிலிருந்து இப்படித்தான் இருக்கார், நரகத்தை பார்த்துட்டாரு, அதனால அவரால் ஒன்றும் செய்ய முடியல. ஆஹா இவ்வளவு பயங்கரமான நரகம், நம்மள அல்லாஹ் நரகத்தில் போட்டா என்ன ஆகுது ஒரு வானவர் நினைக்கிறார்.
நரகத்தில் உள்ளவங்கெல்லாம் எல்லாரும் சொல்லுவாங்களாம் நரகத்துடைய காவலாளிட்ட, நரகத்துடைய காவலாளிட்ட, ஏங்க கொஞ்சம் அல்லாட்ட துவா செய்யுங்களேன், ஒரு ஒரு நாளைக்கு எங்களுக்கு வேதனை நிப்பாட்டுட்டான் அல்லாஹ், அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். கடுமையான ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து நைட்டு வரையும் வேதனை தான். அங்கே வெளிச்சங்கிறதே இல்லை, இருட்டு தான். சுவர்க்கத்தில் இருட்டே கிடையாது, வெளிச்சம்தான். அப்ப ஒரு நாளைக்காக எனக்கு எங்களுக்கு கொஞ்சம் வேதனை நிப்பாட்டுட்டோம் அல்லாஹ், நீங்கள் துவா செஞ்சால் அல்லாஹ் ஏற்றுக்கிறோம். உடனே இந்த வானவர், நரகத்தினுடைய வானவர் சொல்றாரு, ஏங்க உலகத்தில் எவ்வளவு உங்களுக்கு சொன்னாங்க, நபிமார்கள் வந்தாங்க, நபிமார்களுடைய வாரிசுகள் வந்தாங்க, தாபியன்கள், அல்லாஹ்வுடைய நேசிக்க எத்தனையோ நல்லவர்கள் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், எவ்வளவு விஷயங்களை சொன்னாங்க, அப்பெல்லாம் நீங்கள் கேட்கலையே. இந்த நரகத்தை பற்றியெல்லாம் சொன்னாங்களே, நீங்கள் இன்னது செஞ்சுக்குங்க சொர்க்கத்துக்கு போகலான்னு சொன்னாங்களே, நீங்கள் உங்களை பாதுகாத்துக்குங்க நரகத்திலிருந்து சொன்னாங்களே, நரகத்தினுடைய கடுமையான நிலையெல்லாம் உங்களுக்கு சொன்னார்களே, அப்பையெல்லாம் கேட்கலையே நீங்கள். கொஞ்சம் நீங்கள் காது தாழ்த்தி கேட்டுருந்தீங்கன்னா, தாய்மார்களே நீங்கள் கேளுங்க, கொஞ்சம் காது தாழ்த்தி நீங்கள் கேட்டிருந்தா நேரம் நரகத்திற்கு நீங்கள் வர வராமல் இருந்திருக்கலாமே என்று ஈமான் கொண்டவர்களை பார்த்து அந்த நரகத்தினுடைய காவலாளி சொல்கிறார். மாலிக், குஃபார்கள் ஈமான் கொள்ளாதவங்க அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க நீங்க நிரந்தரமா அங்கதாங்க, உலகத்திலேயே ஈமான் கொண்டிருக்கலாமே, இனிமேல் நீங்க கை செய்தப்பட்டு என்ன ஆக போகுது, ஒண்ணுமே ஆக போறதில்லை. இப்போ அவர் சொல்லுவார், நரகத்தினுடைய காவலாளி, நான் துவா செய்ததுனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் நடக்க போறதில்லை, நான் துவா செய்வதால் உங்களுடைய வேதனை நிறுத்தப் போவதில்லை. ஏனென்றால் உலகத்திலே உங்களுக்கு எவ்வளவு தவணை கொடுக்கப்பட்டது, எவ்வளவு அல்லாஹ் பொறுமையாக இருந்தான், எவ்வளவு பாவம் செய்த போதெல்லாம் உங்களுக்கு பொறுமையாக இருந்து சரி அவன் திருந்துவான், இவன் நல்ல வழியில வருவான், சரி நம்முடைய கடமையை செய்வான் என்றெல்லாம் அல்லாஹ் எவ்வளவு கிருபையானவன், எவ்வளவு இரக்கம் உள்ளவன், அவ்வளவு உங்களுக்கு பொறுமையாக இருந்து உங்களுக்கு இரக்கத்தை அவன் கொடுத்தானே. அதனால் அப்பையெல்லாம் கேட்காத போது நான் துவா செஞ்சா சரியா வருமா? அது சரியா வராது. அதனால எவ்வளவு நீங்க சொன்னாலும் சரி, நான் கேட்டாலும் அது வீணாகும், அது பிரயோஜனம் இல்லை. அதனால் நரகத்தினுடைய அந்த நிலையை பற்றி நாம் என்ன நம்ம பார்க்கல. கபருடைய நிலைமை யாராவது பார்த்துருக்குமா? இல்லை. அங்கே போய் அடக்கினவங்க திரும்பி வந்தால் தான் நம்ம சொல்லுவாங்க, அது இல்லை, சரியா போச்சு. உலகத்தினுடைய வாழ்க்கை அவர்களுக்கு இத்தோடு முடிந்து விட்டது.
இப்ப நாம் நரகத்தினுடைய நிலையை கேள்விப்படுகிறோம். இது ஈமான்ல ஒரு பகுதி தான். அதாவது நரகத்தையும் சொர்க்கத்தையும் நமக்கு சொல்லப்படுகிறது, அதை நம்புவது ஈமானில் ஒரு பகுதி, ஒரு கிளை. அதனால் நம்ம அல்லாட்ட கேட்கணும், அதிகமாக கேட்கணும். அது நரகத்தை விட்டு கேட்கணும். ஒருவர் நரகத்தை விட்டு மூன்று தடவை அல்லாஹ் இடத்திலே கேட்டால் அவர்களுக்கு அவருக்கு நரகம் கிடையாது. சொர்க்கத்தை வேண்டும் என்று மூன்று தடவை கேட்டுவிட்டால் அந்த சொர்க்கம் யா அல்லாஹ் என்னை கேட்டுவிட்டான் கொடு. அந்த நரகத்தை வேண்டாம் என்று சொன்னால் யா அல்லாஹ் இவனுக்கு நரகத்தில் கொடுக்காத, என்னை வேணாங்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்கு. அதனால எதுவுமே செய்யாமல் நம்ம கேட்டால் கிடையாது, செய்யணும். நம்மளும் ஏதாவது சாப்பிடணும்னு சொன்னால் அதுக்கு என்னென்ன தயார் பண்ணணுமோ, என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையும் செய்யணும். நான் சாப்பாடு தயார் பண்ண மாட்டேன், அதான் வந்து வாயில எப்படியாவது விழுகுன்னா அது முடியும். அல்லாஹ் அதற்குரிய அறிவையும் கொடுத்துருக்கேன், முயற்சியும் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் செஞ்சு தோல்வியாகும் பொழுதுதான் அல்ஹம்துலில்லாஹ்ன்ட்டு போகணும். இதெல்லாம் செஞ்சிட்டோம், தோல்வி ஆயிடுச்சு, சரி அல்ஹம்துலில்லாஹ், அதில் ஒரு நல்லதாக தான் இருக்கும். அல்லாஹ் ஒரு ஜனாசா போயிட்டு இருக்கு, ஜனாசா போகும்போது தான் தெரியுமே நம்மளுக்கு. சில பேர் ஏதாவது பேசிட்டு வருவாங்க, அல்லது களிமா ஓதிக்கிட்டு வருவாங்க. சில பேர் பாவம் நல்லா தான் இருந்தாங்க, இந்த ஒரு பத்து நாளாக இப்படி வீணாக போயிட்டான் பாவம். நம்மளை எவ்வளவோ சொன்னோம், கேட்கல, எவ்வளவு பாவம் செஞ்சான், கொஞ்ச நாச்சும் திருந்தி வந்திருக்கலாமே, வயசாயிருச்சே, இனிமேலாவது இவன் பள்ளியின் பக்கம் வந்திருக்கலாமே என்றெல்லாம் பேசிக்கொள்வார்கள். இப்போ ஒரு ஜனாசாவை கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வரும் பொழுது சிலர் பேசிக்கிறாங்க, நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், யாருக்கு எந்த கெடுதியும் பண்ணதில்லை. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரியில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ். சில மக்கள் பேசிக்கொள்கிறார்கள், இவர் நல்லவர், யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்ததில்லை, நல்லதையே அதிகமாக செய்தவர், தர்மம் செய்தவர், இன்னும் பல நல்ல அமல்கள் செய்தவர், பாவம் போயிட்டாரே, அல்லாஹ்வுடைய உயிரை வாங்கிட்டானே என்று பேசிக்கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காதுக்கு இந்த செய்தி வருகிறது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உறுதியாகிவிட்டது என்று சொன்னார்கள். பின்பு அதற்கு பிறகு சில காலங்கள் கழித்து, அதாவது சஹாபாக்கள் எதுவுமே இது கேட்கல, ஒரு ஜனாசா போய் கொண்டிருக்கிறது, சிலர்கள் பேசுகிறார்கள், எப்படி வீணா போனோம், போனது வரை நல்லது, இவன் இருந்து என்ன பிரயோஜனம், எத்தனை மக்கள் இவனால் வீணாகி விட்டார்கள், வருந்தினார்கள், இவன் போனதை பத்தி நம்ம கவலையே இல்லப்பா என்று அவனை பற்றி இகழ்வாக பேசிக் கொள்கிறார்கள். அதையும் அந்த செய்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காது கிடைக்க கிடைத்து விட்டது, உறுதியாகிவிட்டது என்று சொன்னார்கள். இப்ப இந்த விஷயம் நடந்து முடிந்த பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். யார சொல்லலாம், அன்னைக்கு ஒரு ஜனாசா போச்சு, உறுதியாகிவிட்டது என்று சொன்னீர்கள். அதுக்கு பிறகு ஒரு ஜனாசா போனது, உறுதியாகிவிட்டது என்று சொன்னீர்கள். ஒன்றுமே எங்களுக்கு புரியவில்லை, அதனுடைய விளக்கம் ஒன்றுமே தெரியவில்லை யார சொல்லலாம் என்று சொன்னவுடன் மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்கள், நல்ல மனிதர், பாவம் அதற்குள்ளாக சென்று விட்டாரே, எவ்வளவு நல்ல மனிதர், இவரை பார்த்தாலே மிக ஒரு அற்புதமான குணம், நம்மளுக்கு இவர் முகத்தை பார்த்தாலே சந்தோஷம் என்றெல்லாம் பேசிக்கொண்டார்கள். உறுதியாகிவிட்டது என்று சொன்னீர்கள், என்ன அர்த்தம்? அவரை பற்றி நலவாக பேசிக்கொண்டார்கள், உறுதியாகிவிட்டது, அவருக்கு சுவர்க்கம் உறுதியாகிவிட்டது என்று சொன்னேன். இன்னொரு ஜனாசா போகும் பொழுது அவரை பற்றி தாழ்வாக மிக கெடுதலாக பேசிக்கொண்டார்கள், உறுதியாகிவிட்டது என்று சொன்னேன். நரகம் இவருக்கு உறுதியாகிவிட்டது என்பதுதான் பொருள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ மக்கள் பேசுவது கூட ஒரு துஆ. அந்த துஆவை வாங்குவதற்கு நாம் எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய ஜனாசா சென்றாலும் போய்விட்டாலும் இவர் நல்லவர் என்று சொல்லக்கூடிய அந்த துஆ நமக்கு கிடைத்தாலே சுவர்க்கம். இவர் போய்விட்டார், போனது வரை நல்லதுதான், இவர் செய்யாத தவறே இல்லை என்று சொல்லும் பொழுது அது நரகம். இந்த உலகத்திலேயே நரகம் சொர்க்கம் என்பது உறுதியாகிவிட்டது. அதனால் அத்தகைய ஒரு நிலைமை நமக்கு வரக்கூடாது. இந்த பத்து நாட்கள் இத்துக்கும் மினன்னார், நரகத்திலிருந்து விடுதலை. ஒரு நாளைக்கு இந்த பத்து நாள்ல ஒரு நாளைக்கு நம்ம நேற்று சொன்னது மாதிரி ரெண்டு காயத்தை நஃபில் தொழுக நம்ம தொழுகிறோம் கியாமுல்லைல். அதுல ஏதாவது ஒரு நாள் லைலத்துல் கதிராக அமைந்து விட்டால் நாம் எண்பத்தி நாலு வருடங்கள் நஃபில் தொழுத நன்மை கிடைக்குகிறது. அதனால் கலந்து கொள்வோம், ஏதாவது தர்மம் செய்வோம். இந்த சஹருடைய உணவிற்காக வேண்டி பலர்கள் தர்மம் செய்திருக்கிறார்கள். அதில் அந்த கடைசி பத்துல தான் நம்ம உணவு வாங்கி ஆக்கி கொடுக்குறோம். இதில் எத்தனை பேர்கள் கொடுத்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் பெருநாள் அன்னைக்கு யாரால் கொடுத்தார்கள் என்பதை மட்டும் சொல்லப்படும். இவ்வளவுதான் கொடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க குறைவாக கொடுத்துருக்கலாம், அது நல்லதில்லை, மன வருத்தப்படும். இன்ஷா அல்லாஹ் யார் யார் அந்த இதற்காக வேண்டி உதவி செய்தார்கள் என்பதனுடைய பெயர் பட்டியல் இன்ஷா அல்லாஹ் வரும். அதனால அது தர்மம். எண்பத்தி நாலு வருடங்கள் தர்மம் செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுங்க, இல்லாட்டி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதுறோம், அல்லாட்டி நீங்க ஓதுங்க. ஒரு நாளைக்கு மூணு தடவை மூணு தடவை குர்ஆன் அந்த சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுனா குர்ஆன் ஹத்தம் செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கிறது. எண்பத்தி நாலு வருடம் இந்த லைலத்துல் கத்ர் கிடைத்து விட்டால் இந்த பத்து நாளில் ஒரு நாள் தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் அந்த நன்மையை அவசியம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த இரவு நேர தொழுகை நாம் தொழுகிறோம். அதனால் அல்லாஹு தாலா நரகத்தினுடைய நிலையை பற்றி கேட்டால் பயமா இருக்கு.
அல்லாஹ் இப்படி வச்சிருக்க போறானோ தெரியலையே, அங்கே போய் ஒன்றுமே செய்ய முடியாதே, நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளைகள், சகோதரர்கள், உற்றார் உறவினர்கள் நம்ம எவ்வளவு ஆதரித்தோம், எவ்வளவு கொஞ்சினோம், அந்த குழந்தைகள் எதுவுமே நமக்கு உதவி செய்யாதே, அது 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 அதனுடைய வேலையை பார்த்து கொண்டு போகுமே, நம்ம தான் இங்கே செஞ்சதுக்கு அதுக்கு கூலியை நம்ம சரியாக பெறலாம். நல்லா நிறையா கூலியாக இருந்தால் சொர்க்கத்துக்கு போகலாம், இல்லாட்டி நரகத்துக்கு போகலாம். கொஞ்சோண்டு கூட நன்மையை நீ தான் நிறையா செஞ்சிருக்கிறையே என்று கேட்டால் முடியாது, நீ யாரோ நான் யாரோ என்று சொல்லக்கூடிய நிலை மறுமையில் உருவாகும். அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் காப்பாற்றி இத்துக்கும் மினன்னார் என்று சொல்லக்கூடிய இந்த பத்து நாட்களில் அல்லாஹு தாலா அல்லாஹ் ஆத்திக்கனா மினன்னார் வ அதுகின்னல் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன், நரகத்தை விட்டு எங்களை காப்பாற்றி சுவர்க்கத்திலே நுழையச் செய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆவின் பிரகாரம் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் இந்த பத்து நாட்களும் அதிகமான இபாதத்து செய்து இதன் மூலமாகவும் அல்லாஹ்வுடைய கிருபையாலும் அல்லாஹ் நம்மை சுவர்க்கத்தில் நுழைய செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் முபாரக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம யஸ்ஸிர் லனா உமூரனா உமூர துன்யா வல் ஆகிரா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம இக்தி ஹாஜாத்தினா யா காலில் ஹாஜாத் வஷ்ஃ மர்தானா வ தபில் ஹயாத்தினா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஸல்லி அலா நபி முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.